ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து ஜம்மு காஷ்மீர்லேருந்து நம்முடைய தமிழ்நாடு வரைக்கும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1200 பிள்ளைங்க இந்த ஸ்பேஸ் திருவிழாங்கிற ஒரு காம்படிஷன்லேருந்து கலந்துக்கிட்டு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வை இதனுடைய டைரக்டர் ஸ்ரீமதி கேசன் நடத்தியிருக்காங்க. பிரான்ஸ்லேருந்து அது சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள், அமைச்சர்கள்லாம் வந்தது உள்ளபடியே எங்களுக்கான பெருமையாக இருக்கின்றது. ஸோ அதில் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள், ஏன் தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கின்ற பாண்டிச்சேரியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள்லாம் வெற்றி பெற்றிருக்கிறதே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக பார்க்கக்கூடிய நிகழ்வில், ஒரு அறிவு சார்ந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ளுகின்ற ஒரு நிம்மதி எனக்கு இருக்குது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் ஐஐடியில் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு, அனைவருக்கும் ஐஐடியில் 28 பேர் சேரல அப்படின்னு சொல்லிட்டு தவறான தகவலை அரசு கொடுத்துருக்குன்னு சொல்லி.
இல்லை, திட்டம் பேர் அனைவருக்குமான ஐஐடிஎம் தானே அது. ஐஐடி அனைவருக்குமான ஐஐடிஎம் வந்து அன்புமணி என்ன சொல்லியிருக்கா சரி?
அவங்க ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க சார்.
அப்படியா?
அதில் வந்து ரெண்டு எக்ஸாம் எழுதி
இல்லை, நான் அன்புமணி அண்ணனுக்கு நான் சொல்லிக்கிறேன். நான் அனைவருக்குமான ஐஐடிஎம்மில் தான் பிள்ளைங்க சேர்ந்துருக்குறாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கான அர்த்தம் என்ன? இது வரைக்கும் 28ங்கிறீங்க. இந்த வருஷம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 354 அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த வருஷம் 28 பிள்ளைங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த குழந்தைங்களோட இது என்னென்னா, இவங்களை அசஸ் பண்ணி இவங்களுக்கு ஒரு எக்ஸாம் ஒன்று வச்சு அதன் மூலமாக அந்த கோர்சஸ் வந்து ஐஐடியோட நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு கலாபரேஷன் மூலம் ஏற்கனவே நம்ம ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் வந்திருக்கிறாங்க அதை ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கு. அது சார்ந்து எங்களோட டீச்சர்ஸை அதே ஐஐடி வளாகத்தில் வந்து நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க படிக்கும் பொழுது ஏதாச்சும் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் போனால் கூட இங்கே அவங்க தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது இவங்க அந்த ஆன்லைன் மூலமாகவும் அந்த வகுப்பில் வந்து அவங்க சேர்ந்துக்குவாங்க. சரி, இதனால் என்ன சார் பிரயோஜனம்? இவங்க படித்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஐஐடிக்கு கொடுக்கக்கூடிய அதே சர்டிஃபிகேட் இந்த பிள்ளைங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோர்சஸ் முடிஞ்ச பிறகு 3 வருஷ கோர்ஸாக இருந்தது என்று சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு டிப்ளமாக, ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இது கன்சிடர் பண்ண முடியும். 4 வகுப்பு கோர்சஸ் அந்த பிள்ளைங்க முடிச்சிட்டாங்கன்னா பிடெக் ஈக்குவலான அந்த ஐஐடி சர்டிஃபிகேட், ஈவன் ஐஐடி அலுமினைக்கான கார்டு முதற்கொண்டு அந்த பிள்ளைங்க தான். So they are considered as ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட்டாக தான் அதை அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை, இதில் ஒரு முக்கியமான ஒரு இது என்னென்னா, காமர்ஸ் படிக்கக்கூடிய குழந்தைங்கள் யாராவது இதில் படித்து இந்த ஐஐடிக்கான தேர்வில் எழுதி இந்த மாதிரியான கோர்சஸில் அவங்க ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா அந்த காமர்ஸில் படிக்கக்கூடிய குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா they will be considered as engineering graduate. So இந்த மாதிரியான எல்லா விதமும் லைக் நம்ம ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் சொல்கிற மாதிரி தான், shoot for the moon, even if you fail you will land up in some stars. அவ்வளோதான். எங்களோட பிள்ளைங்க ஐஐடியா அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்களை வந்து ஐஐடின்னு ஒன்று இருக்குயா, அதில் நானும் உள்ள நான் நுழைஞ்சிட்டேன். எப்படி தெரியுமா நுழைஞ்சிருக்கேன்? அரசாங்கமும் ஐஐடியும் இன்றைக்கி ஒரு கொலாபரேஷன் மூலமாக ஒரு கோர்ஸ் மூலமாக நான் உள்ளே நான் நுழைஞ்சிட்டேன். நான் ஆனால் இன்ஜினியரிங் படிக்கிறேன். நான் இன்ஜினியரிங் படித்தாலும் இதில் இந்த கிளாஸ் இந்த கோர்சஸில் நான் செலக்ட் ஆகியிருக்கேன். நான் செலக்ட் ஆகும்போது இதை நான் சேர்த்து நான் படிக்கும் பொழுது எனக்கு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுங்கிறது வரும், ஐஐடியோட பிடெக் அப்படிங்கிறது வரும். ஸோ நாளைக்கு இந்த குழந்தைங்க வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா கூட இந்த குழந்தைங்க வெறும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வர பசங்களை காட்டிலும் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், ஐஐடியில் பிடெக் படிச்சிருக்க சர்டிஃபிகேட்டையும் நான் வச்சிருக்கேன் பொழுது இவங்களோட வேல்யூ இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ இது ஐஐடின்னு அந்த பக்கம் ரோடு பக்கம் போகும்போது அண்ணாந்து பார்த்துட்டு இது நம்ம உள்ள நுழையோமா அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்க நீங்கள் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படிப்பட்ட பிள்ளைங்களுடைய பேக்ரவுண்டில் இருக்கின்றவங்களுடைய குழந்தைங்களாம் அதுலேருந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி அந்த குழந்தைங்களுக்கான ஹை லெவலில் ஒரு எய்மை வந்து நான் கொடுக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டு, அதனால தான் அதை நான் ஸ்பெசிஃபிக்காகவே சொல்லியிருக்கிறேன். அனைவருக்கும் ஐஐடிங்கிற திட்டத்தில் இது வரைக்கும் 354 பேர் சேர்ந்துருக்காங்க. அதில் இந்த வருஷம் 28 பேர் வந்து அதில் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு நான் பெருமையாக சொல்லியிருக்கேன்.
இன்னொரு சுதந்திரமான கருத்துக்களை வந்து மாணவர்கள் ஏற்கக்கூடாது, இல்லை அதுக்கு வந்து பலியாகக்கூடாது அப்படின்னு.
இல்லை வச்சு இது பிற்போக்கு முற்போக்குங்கிறது சிம்பிளாக சொல்லணும்னா, புராணம் சார்ந்தவங்க வந்து புராணத்தை வைத்து ஒரு எக்ஸாம்பிளை சொல்கிறாங்க. நாங்கள் பியூர் சயின்ஸ் வச்சு நாங்கள் எக்ஸாம்பிள் நாங்கள் சொல்கிறோம். அதுதான் ப்ரூவனாகவும் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் 51AH நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனை ஒவ்வொரு குடிமகனுக்கும் சயின்டிஃபிக் டெம்பர் இருக்க நம்ம உருவாக்க வேண்டும் என்று தான் நம்ம ஆசைப்படுறோம். அதை தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அறிவியல் சார்ந்து நாங்கள் வந்து சொல்லித்தரங்கும் போது அறிவியல் சார்ந்து சொல்லித் தருகின்ற எங்கள் பின்பு யார் யாரெல்லாம் வரும்னு ஆசைப்படுறீங்க, தயவுசெய்து வாருங்கள் என்று தான் சொல்லுவோம். மற்றவங்களுடைய நம்பிக்கைங்கிறது அவங்களுக்கான நம்பிக்கை, அதில் நாங்கள் குறுக்கிட விரும்பலை. எதாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ப்ரூவன் டேட்டா வேணும் இல்லையா? ஒரு ப்ரூவன் மாடல் இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி இருக்கிற காலத்தில் பிள்ளைங்க வந்து நம்புவாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுது.